கடகம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் பலமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூலை மாதம் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி வக்ரகதிக்கு திரும்பி அசூர வேகமெடுத்து பயணிக்கப் போவதால் உங்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல்களும் முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகிறது என்பதை பற்றி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பார்ப்போம். உங்களுடைய வாழ்க்கையில் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானம் பலம் பெறக்கூடிய விதத்தில் சனி வக்ரநிலையில் அசூர பலத்துடன் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் சனி உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் ஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியாக நிரந்தரமான வருமானங்களை அதிகரிக்க முடியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல உயர்வுகளை சந்திக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பத்தாமிடமான ஜீவனஸ்தானம் வேலை தொழில் ஸ்தானத்தையும் பார்ப்பது சிறப்பான அம்சமாக அமைந்துள்ளது. ஏனெனில் சனி குருவின் பார்வையோடு ராகுவோடும் சேர்க்கை பெற்று பார்வையிடுகிறார். அருமையான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை சனி வக்ரநிலையில் பார்த்து பலப்படுத்துகிறார். எனவே பல்வேறு விதங்களில் பரம்பரை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்களிலிருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சங்கடங்கள் இந்த நேரத்தில் உறுதியாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அடித்து நொறுக்கப்பட்டு தவிடுபொடியாக்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். சனி வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்தாலும் கூட இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் நிச்சயமாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி இனிமை திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். பல வருடங்களாக முயற்சி செய்தும் நல்ல வரன் கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய வீடு தேடி நல்ல வரன் வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் சந்தர்ப்பங்களும் அருமையாக இந்த சனி வக்கரபெயர்ச்சி காலகட்டத்தில் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை சனி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் கடந்த இரண்டு வருடங்களாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி தற்போது தன்னுடைய பயண காலகட்டத்தில் இறுதித் தருவாயில் வக்ரநிலையில் அசூர வேகமெடுத்து ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து இருப்பதை விட குடும்பத்தில் பல்வேறு விதங்களான காரியங்களை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செம்மையாக கனகச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற்று அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும்.
மனநல உடல்நல ரீதியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற தொந்தரவுகள் வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற மேலும் பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே அற்புதமான அருமையான மாறுதல்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கும். ஆயுள்காரகராக இருக்கக்கூடிய சனி அஷ்டமத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறுவதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான மருத்துவ சிகிச்சைகளும் வெற்றி பெற்று உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் ஜீவனக்காரகரான சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெற்று ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு ராகுவும் சனியும் பின்னோக்கி நகர்ந்து சப்தமஸ்தானத்தை நோக்கி பயணிப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அலுவலக சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் சுமூகமான தீர்வு கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் புதிய அதிரடியான அபரிவிதமான புதிய திருப்பங்களை நிறைய சந்திக்க முடியும். இடமாற்றங்கள் உள்ளிட்ட ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுக்கு யோகப்பலன்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கல்யாண முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடி வரும். நீங்கள் தவறான வரனை தேர்ந்தெடுக்காமலிருக்கக்கூடிய யோகங்களும் சந்தர்ப்பங்களும் உண்டு. நெருக்கமான உறவினர்களிடம் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் மன கஷ்டங்கள் கருத்து மோதல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளுமே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை இந்த நேரத்தில் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய எதிர்கால நலன்களை மனதில் கொண்டு மேற்கொள்ளக்கூடிய முடிவுகளும் செயல்பாடுகளும் மிகச் சிறப்பாக அமையக்கூடிய அருமையான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடந்த காலங்களில் பல்வேறு விதங்களில் பணத்தை நம்பிக்கையால் இழந்த சூழ்நிலைகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் கிடைக்கிறது. வாடிக்கையாளர்கள் சக பங்குதாரர்கள் என எல்லோருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் மிகச் சிறப்பாக கணக்கச்சிதமாக செம்மையாக அமையும். எனவே இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதீதமான வளர்ச்சிகளும் பணவரவுகளும் முன்னேற்றங்களும் உங்களை தேடி வரும். வியாபாரத்துறை தொழில்துறையில் சந்தை நிலவரங்கள் மாறுபட்ட நிலையில் இருந்தாலும் கடுமையான பொறாமைகள் சூழ்ச்சிகள் போட்டிகள் இருந்தாலும் வக்ரசனியின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. எனவே எதிர்பார்த்து ஆசைப்பட்டு கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் இந்த நேரத்தில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் லாபங்களும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் புதிய அபரிவிதமான முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம், லாபகரமாக அமையும். ஏனெனில் விரயங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற செலவுகளை சுபச்செலவுகளாக முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாகவே வக்ர சனி ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அரசியலுக்கு அதிகாரத்தை கொண்ட கிரகங்கள் சாதகமாக பயணிக்கும் போது வக்ரநிலையில் சனி சிறப்பாக இருப்பது காரணமாக நீங்கள் ஆசைப்படுவதை விட நல்லபல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
sani vakram பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு பயணிக்கும்போது முக்கூட்டு கிரகங்கள் சுபபலத்துடன் பயணிப்பதால் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கீகாரம் நிறைந்து கிடைக்கும். கலை பயிற்சி நிறுவனங்களை துவங்க முடியும். எதிர்கால நலன்களை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறையில் அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நிறைய சந்திக்க முடியும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் முன்னேற்றங்கள் நிறைய உண்டு. ஆசிரியர்களின் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் வியக்கத்தக்க விதத்தில் மாறுதல்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி அபரிவிதமான வேகத்துடன் பயணிப்பதால் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் ரீதியான விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட கடன் ரீதியான தொந்தரவுகள் முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்படக்கூடிய யோக பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சொந்தமாக வண்டி வாகனங்கள், வீடு, வீட்டுமனை, விளைநிலங்கள் வாங்கி மகிழ முடியும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் அஷ்டமஸ்தானத்திற்குள் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு இரட்டிப்பு தன்மையோடு அஷ்டமஸ்தானத்திற்கான பலன்களையும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கான பலன்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் அசூர வேகத்துடன் பயணிக்கும் vakra sani peyarchi காரணமாக யாராலும் கொடுக்க முடியாது, யாராலும் தடுக்க முடியாது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கிறது. சனி கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் பிரம்மாண்டக்காரகரான வெளிநாட்டுக்காரரான ராகுவோடு சேர்க்கை பெற்று எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் அசூர வேகத்தில் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பாக அமைந்துள்ளது. இந்த சனி வக்கரபெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனுக்கு சமகிரகமாக உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் சகாயமானவராகவும் சனி திகழ்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறு மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். இந்த தருணத்தில் சனி அசூர வேகத்துடன் வக்ரநிலையில் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை நோக்கி ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையோடு நகர்வதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் பணவரவுகளையும் அதிர்ஷ்டயோக முன்னேற்றங்களையும் புதிதாக நிறைய சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களத்திரஸ்தானத்திற்கும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக சனி இருக்கிறார்.
உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற சனி திருக்கணிதத்தின்படி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணங்களில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இறுதி தருவாயில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெறுவது மட்டுமல்லாமல் குருவின் பார்வையை பெறுகிறார் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தனவசிய யோகம் நிறைந்து கிடைத்து பணவரவுகள் அதிகரித்து பணப்பழக்கங்கள் சரளமாகும். கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது, பொருளாதார நிலை உயரும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பார்த்தாலும் திருகணிதத்தின்படி பார்த்தாலும் சனியால் இந்த வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள் யோகபலன்கள் நிறைந்து உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி அஷ்டமஸ்தானத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் ராகுவோடு சேர்க்கை பெற்றும் குருவின் பார்வையை பெறுவதாலும் நல்ல பலன்களை அள்ளிக் கொடுப்பார் என்பதில் மாற்றுகருத்து இல்லை. சனியும் ராகுவும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்ந்து நல்ல பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் குரு விரயஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு சனி மற்றும் ராகுவை பார்வையிடுவதன் காரணமாக கண்டிப்பாகவே உண்டு. இந்த மாதிரியாக vakra சனி கொடுக்கக்கூடிய நட்பலன்களை நன்கு நுணுக்கமாக துல்லியமாக கனகச்சிதமாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த சனி வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக நிறைய கிடைக்கும். நடுநிலை தவறாத நீதி தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி இந்த தருணங்களில் அதீதமான மாறுதல்களை முன்னேற்ற யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் அசூர வேகத்துடன் வக்ரநிலையில் பயணிக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பதை விட அதிக அளவில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் ராகுவோடு சேர்க்கை பெற்று குருவின் பார்வையை பெறக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை கடகம் ராசிக்காரர்கள் இன்னும் அதிக அளவில் மகிழ்ச்சிகரமாகவும் சாதகமாகவும் மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக திங்கள்கிழமை மதிய நேரத்தில் இயலாதவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் அல்லது வறுமையில் வாடக்கூடிய ஏதேனும் ஒரு நபருக்காவது அவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய விதத்தில் அன்னதான உதவியை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அதீதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் இனிமைகளும் நிறைந்து கிடைக்கும்.